என்ன மச்சான் சவாரியா போய் வந்த?
ஆமாண்டா, இப்பதான்டா காலையிலேருந்து ஒரே ஒரு போனி பண்ணேன்.
சரி சரி, சவாரிலாம் போய் வந்திருக்க, ஒரு டீ ஒன்று வாங்கி கூட வாயா.
ஏய் கடுப்பு வச்சுங்க டேய் போடா டேய் போடா. நானே இப்போ தான் போனி பண்ணேன், டீ வாங்கி கொடுங்கம்மா. ஏண்டா கவர்மெண்ட் வேலை தானே செய்கிற, நீ என்ன வந்து டீ கேட்குற?
என்ன மச்சான் பண்ணுறது, மாதம் கிடச்சா போச்சு. இல்லைன்னா உன்கிட்ட வந்து கேட்பேனா நான்?
அப்போ இந்த மாதம் சம்பளத்தை என்னடா பண்ண?
ஆ, அதுக்கு முன்னாடி மாதம் வாங்கின கடனை கொடுத்தேன்.
இப்போ வரப்போகிற மாதம் சம்பளத்தை என்ன பண்ணுவ?
கரெக்டாக தான் கேட்குற. அப்போ இந்த மாதம் வாங்கி வச்சிருக்கேன் கடன், அதை எதை வச்சு கொடுக்க போகிறேன்? இதை வச்சு தான் கொடுப்பேன்.
ஏய் நான் சத்தியமாக சொல்கிறேன், ஆனால் உங்களுக்குலாம் எவ்வளோ வந்தாலும் விடியவே விடியாதுடா. இது வேற அரசாங்கம் வேற. ஏண்டா எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலும் உங்களுக்கு பத்தவே பத்த மாட்டுது. இதில் வேற வேற போராட்டம் வேறு பண்ணுக்கிறீங்க, சம்பளம் உயர்வை கேட்டு வேறு. அசிங்கமா இல்லை உங்களுக்கு? ஏண்டா நாங்களாம் என்னடா பண்ணுறது, ரோட்டை நம்பின்னு இருக்கிறோங்க. என்ன மூணு நாளாக மழை பெஞ்சுன்னு இருக்குது, இன்னைக்கு தான் வெயில் அடிச்சதுக்கு ஒரு வேறு போனி பண்ணேன். உங்களுக்குலாம் என்னடா குறை சொல்லு? மாச சம்பளம் தான் வாங்கி சம்பாதிச்சு நிற்கிறீங்க, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு வாங்கி நிற்கிறீங்க. அதெல்லாம் காற்று மழை வந்தாலும் ரோட்டை தான் நம்பி கிடக்குறோம். இவ்வளோ சம்பளத்தை வாங்கி வச்சுன்னு வந்து ஒரு டீ வந்து கேட்குற பாரு, டீ வயிறா வர. எவ்வளோ சம்பாரிச்சாலும் காசு இல்லை காசு இல்லைன்னு தான் சொல்கிறானுங்க. அப்படி சம்பாரி காசுலாம் தான் பண்ணுவாங்களே தெரியல. ஏய் மச்சான் எங்கடா போனாவன்? இங்கே தான் நின்னுந்தான். ஹலோ ஏய் மச்சான் எங்கடா போனா?
டேய் எப்பா சாமி, உன்கிட்ட என்னடா கேட்டேன்? ஒரு டீ தான்டா கேட்டேன், அதுக்கு இவ்வளோ பேச்சாடா பேசுவ?
சரி சாரி மச்சான், சாரி மச்சான், நான் கேட்ட தப்பு தான். வாடா வாடா, நான் கேட்க மாட்டேன் வாடா. நீ என்னதான் இருந்தாலும் என் மச்சான்டா வாடா.
எது நீ அவ்வளோ பேச்சு பேசுவ, பேசிட்டு அந்த மானங்கட்ட டீ வாங்கி கொடுப்பா, நான் குடிச்சிட்டு போனமாடா. அப்படி அப்படி டீ எனக்கு வேணாம்டா, போடா.
நம்ம அப்படின்னா உன்னை தப்பா கேட்டோம். சரி விடு, எப்படி இருந்தாலும் சாயங்காலம் வருவான், பார்த்துக்கலாம்.